வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையேயான போர், இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் பயங்கரவாதத்திற்கும் இடையேயான போர் இன்றைய நிலைமைக்கு எந்த நிலையில் இருக்கு? நான் வந்து பதினஞ்சாம் தேதி ஒன்பதாவது மாசம் இருபத்தி நாலாவது வருஷம் ஞாயிற்றுக்கிழமை பேசிருக்கேன். இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கு? இந்த போர் வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பினை வந்து உலகத்துக்கு கற்று கற்றுக் கொடுத்துருக்கு. அதாவது ஒரு சண்டையை ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போதே இந்த முடிவு எப்படி இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியணும். தெரியாம சண்டைக்கு போகவே கூடாது. ரெண்டாவது, இந்த பயங்கரவாதத்தை ஒரு மக்கள் நேசித்தால் ஆதரித்தால் என்ன முடிவு ஏற்படுங்கிறது தான் இந்த காசா காட்டுது. குறிப்பா அரேபிய இஸ்லாமிய பயங்கரவாதத்தை ஆதரித்தால் நேசித்தால் அந்த மக்களுக்கு என்ன கிடைக்குங்கிறது இந்த காசா வந்து நமக்கு காட்டுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காஸ் இந்த இஸ்லாம் இந்த இஸ்ரேலிய இராணுவங்கிறது உலகில் முதன்மை இராணுவம். அவங்க வந்து இன்னைக்கு நிலைமைக்கு வந்து உலகத்தில் உள்ள அத்தனை அரபிய இஸ்லாமிய நாடுகள் ஒன்னா சண்டைக்கு போனாலுமே எதிர்த்து நின்று சண்டை போடக்கூடிய ஆட்கள். அவ்வளோ பெரிய இராணுவம் அவங்க இராணுவம். அவங்ககிட்ட போய் இந்த எலி மாதிரி இவனுக்கு இருந்துகிட்டு இந்த ஹமாஸ் வந்து போய் சண்டை போட்டுக்கிட்டு அவனுங்க அழிஞ்சது கூட பரவாயில்ல, அந்த மக்களையும் சேர்ந்து அழிவுக்கு உள்ளாக்குறது தான் மிக பரிதாபமா இருக்கு. இந்த பெண்கள் குழந்தைகள் சாகிறது, சண்டையே போடாம சண்டை போட முடியாம இன்னைக்கு மிச்சம் இருக்கிற கொஞ்சம் ஹமாஸ் பயங்கரவாதிகளுமே வந்து பெண்கள் வேஷம் போட்டு தங்களை ஃபுல்லா மறைச்சுக்கிட்டு பெண்கள் அடையும் ஆணி அணியும் ஆடைகள் அணிந்துக்கிட்டு ஒளிந்து திரிவது வந்து மிக பரிதாபமா இருக்கு. தொடக்கத்திலே சொன்னோம் இஸ்ரேல்கிட்ட வச்சுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் வந்து இங்க புகழ்ந்தீங்க, இந்த பயங்கரவாதத்தை நேசிக்க மக்கள் இங்கும் கொஞ்சம் பேர் இருக்கீங்க, புகழ்ந்தீங்க ஹமாஸ் அப்படி சண்டை ஓடுவான் இப்படி சண்டை ஓடுவான்னு. பெண்கள் வேஷம் போட்டு ஒளிஞ்சு ஓடிட்டு இருக்கானுங்க கொஞ்சம் பேர், மிச்சம் எல்லாமே கொல்லப்பட்டாங்க. ஓகே, இன்றைய நிலைமை என்ன அப்படின்னா, காசாவுடைய நிலப்பரப்பு மொத்தமா நூற்றுக்கு நூறு சதவீதம், தொண்ணூத்தொன்பது சதவீதம் கூட கூட இல்லை, நூற்றுக்கு நூறு சதவீதம் இஸ்ரேல் கைவசம் இருக்கு. மொத்தமா இஸ்ரேல் ராணுவம் தான் அங்க இருக்காங்க. இப்ப இந்த பக்கத்துல அடிக்கிறாங்க, இந்த பக்கத்துல கொன்ன பிறகு அடுத்த பக்கத்துக்கு போறாங்க, திரும்ப இந்த பக்கத்துக்கு வராங்க, சுத்திக்கிட்டே இருக்காங்க. மொத்த நிலப்பரப்பும் இஸ்ரேல் கைவசம் தான் இருக்கு. நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு பேர் இன்னைக்கு வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க காசாக்குள்ள. அதுல பாதி பேர் பொதுமக்கள். பொதுமக்கள்னா குழந்தைகள், பெண்கள், வயோ வயோதிகர்கள். மிக பரிதாபமான நிலை. பாதி பேர் பொதுமக்கள், பாதி பேர் ஹமாஸ் பயங்கரவாத பேடிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, இந்த நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு பேர் வந்து நேரடியான தாக்குதலில் கொல்லப்பட்டவங்க. மறைமுகமான தாக்குதல், மறைமுகமாக கொல்லப்பட்டவங்க வந்து ரெண்டு லட்சத்தை தொடும் அப்படிங்கிறாங்க. அது என்ன மறைமுகம் நேர் நேரடி தாக்குதல்னா, குண்டு ஓடும்போது அதில் சிக்கிக்கிட்டவங்க, சிக்கி சிக்கி அப்பவே கொல்லப்பட்டவங்க தான் நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு பேர். அந்த குண்டு ஓடும்போது காயம் பட்டவர்கள், அதுக்கு பின்னால ப நாட்கள் கழிச்சு மாச கணக்கில் கழிச்சு மரணம் அடைஞ்சவங்க. இந்த குண்டு ஓடும்போது அந்த கட்டிட புதை, அந்த கட்டிட குவியலுக்குள், அந்த க கழிவுக்குள்ள புதைஞ்சு போனவங்க வந்து இவங்களெல்லாம் கணக்கெடுத்தா ரெண்டு லட்சத்தை தொடும் அப்படிங்கிறாங்க. மிக பரிதாபமான நிலைமையில் இருக்கு. இதை வந்து இப்போ வந்து இந்த கட்டிட கழிவுகளும் அகற்ற முடியல, ஏன்னா தொடர்ச்சியா குண்டு விழுந்துகிட்டே இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. இந்த போரெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் இந்த மரண எண்ணிக்கையை மிகச்சரியா சொல்ல முடியும். இன்னைக்கு வரைக்கும் நெருக்கி ரெண்டு லட்சம் பக்கம் கொல்லப்பட்டிருப்பாங்க, நேராகவும் மறைமுகமாகவும் சொல்றாங்க. மிக பரிதாபமான நிலை. தொண்ணூத்தையாயிரம் பேர் காயப்பட்டிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். பள்ளிகள் திறந்து ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் கல்விகளே இல்லை. ஏழு லட்சம் மாணவர்களுக்கு கல்வி இல்லாமல் போயிருக்கு ஒரு வருஷம். அறுபத்தி மூணு சதவீதம் வீடுகள் திட்டமிட்டு இடிக்கப்பட்டிருக்கு இஸ்ரேலால. காசால இருந்த அறுபத்தி மூன்று சதவீத வீடுகள் இன்னைக்கு இல்லை. இது எப்படி பார்க்கறது அப்படின்னா, சரியா சொல்லணும்னா மூன்று லட்சம் வீடுகளை திட்டமிட்டு திட்டமிட்டு தரைமட்டமாக்கி இருக்கிறாங்க இஸ்ரேலிய இராணுவம். ஏன் வந்து இந்த பொதுமக்கள் வீட்டில் இவ்வளோ இடிக்கிறாங்க அப்படின்னா, இந்த பொதுமக்கள் தான் ஹமாஸ் பயங்கரவாத பேடிகளுக்கு ஓட்டு போட்டவங்க. அதுக்கு முன்னால வேற ஆட்சி தான், இந்த யாசர் அராபாத் ஆட்சி தான் இருந்துச்சு. இந்த ஹமாஸை தேர்ந்தெடுத்தது, வாக்களித்து தேர்ந்தெடுத்தது இந்த பொதுமக்கள் தான். இவங்க அனுபவிக்கணும் தான் இந்த அளவுக்கு குண்டு போ இந்த அளவுக்கு அந்த வீடுகள்லாம் இடிக்கிறாங்க. இந்த பொதுமக்கள், இந்த காசா மக்கள் எந்த அளவுக்கு தீவிரவாத பயங்கரவாத பிரியர்கள் அப்படின்னு சொல்லணும்னா, ஆதாரத்தோட சொல்லணும் அப்படின்னா, ரெண்டு மாசத்துக்கு முன்னால சீனா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. சீனா கவர்மெண்ட் கூப்பிட்டு இந்த ஹமாஸ், இந்த காசால இருக்க பயங்கரவாத இயக்கம்லாம் வாங்க உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னாங்க. எல்லாருக்குமே தெரியும் ஹமாஸ் தெரியும், அதுக்கப்புறம் இஸ்லாமிக் ஜிஹாத் தெரியும், பெருசா வேற ஒன்றும் தெரியாது. ஆனா பதினாலு பயங்கரவாத இயக்கம் சீனா போய் சீனாவில் போய் கலந்துக்கிட்டாங்க பேச்சுவார்த்தையில. சீனா வந்து பிரமிச்சு போயிட்டாங்க, என்னடா இத்தனூண்டு இடத்துல பதினாலு பேர் வந்து நிக்கிறீங்க, நாங்க கூட ஹமாஸ் வரும் இஸ்லாமிக் ஜிஹாத் வரும் பார்த்தா பதினாலு பயங்கரவாத இயக்கம் அங்க போய் நின்னாங்க பேச்சுவார்த்தையில. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்களாம் பெரிய பெரிய பயங்கரவாத இயக்கம், குட்டி குட்டி பயங்கரவாத இயக்கம் நூற்றுக்கணக்கில் இருக்கு, அவங்கள நான் கூட்டு வரல பண்ணாங்க. அப்போ இந்த காசா பொதுமக்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த பயங்கரவாத இயக்க பி பயங்கரவாத இயக்கத்தை நேசிக்கும் பிரியர்களாக இருக்காங்கன்னு சொல்லி புரியும். அதோட விளைவு தான் இப்ப அனுபவிக்கிறாங்க. அங்கிருந்த அறுபத்தி மூணு சதவீத வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. மூணு அந்த நம்ம எண்ணிக்கை சொல்லணும்னா மூணு லட்சம் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. இந்த காசால வாழ்ந்த மக்களோட எண்ணிக்கை வந்து இருபத்தோரு லட்சம் அப்படிம்பாங்க. அதுல பத்து லட்சம் மக்களுக்கு வீடுகள் இல்லை, வீடுகள் தரைமட்டமாக ஆக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டட கழிவுகள் இதோட எடையை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி கிலோ வரும் அப்படிம்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி கிலோ அளவுள்ள கட்டட கழிவுகள் அங்க இருக்கு. அதை வந்து இயந்திரங்கள் மூலமா அகற்றுறதுக்கு பல வருஷம் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. இப்பெல்லாம் யாருமே அதை அகற்றலை, ஏன்னா தொடர்ச்சியா குண்டு விழுந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதனால அகற்ற முடியல. இந்த இயந்திரங்கள் மூலமா சண்டை எல்லாம் முடிஞ்ச பிறகு அகற்றுறதுக்கு பல வருஷம் பிடிக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு தாக்குதல் பாருங்களேன். அதே சமயத்துல வந்து நீங்க இஸ்ரேல் தரப்புல மரண எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பொதுமக்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஏழுநூத்தி ஒன்பது இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அறுபத்தி ஆறு காவல்துறையினர் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. பத்து உளவுத்துறை அதிகாரிகள் வீரமரணம் மரணம் அடைஞ்சிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல்ல. அதே சமயத்தில் அந்த பக்கம் மொத்தமா பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறுநூறு பேர் அக்டோபர் ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மரணத்தை சந்திச்சிருக்காங்க. காசா தரப்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலான ரெண்டு ரெண்டு லட்சத்துக்கு மேலான மக்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஹமாஸ் பயங்கரவாதிகள் இல்லாம போயிருக்கிறாங்க. தாக்குதல் இன்னும் தொடருது, நிக்கல, இன்னும் சண்டை போயிட்டே இருக்கு. இன்னும் மிகப்பெரிய அளவுல அங்க பலி எண்ணிக்கை உயரும். தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் தரப்புல அங்கிருந்த தலைவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இஸ்மாயில் ஹனியா, முகமது டெய்ஃப், ராஃபா சால்மா, மர்வான் இசா, இதெல்லாம் மிக புகழ்பெற்ற தலைவர்கள். இவர்களை போன்ற நூற்றுக்கணக்கான ஹமாஸ் தலைவர்கள் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒரு பயங்கர அந்த ஹமாஸ் பயங்கரவாத தலைவன் தான் மிச்சம் இருக்கான், யாஹியா சின்வார்மாங்க. அவருடைய த தம்பி முகமது சின்வார், இந்த ரெண்டு பேர் தான் மிச்சம் இருக்கானுங்க. இந்த யாஹியா சின்வாரை பார்த்தீங்கன்னா ஆயிரம் சூனியக்காரிகள் ஒன்னா வச்சு பார்த்தா எப்படி இருக்கும், அவன் மூஞ்சி அப்படிதான் இருக்கும். நீங்க யாஹியா சின்வார் மூஞ்சி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பச்சோந்தி மாதிரி ஒரு உடக்கான் ஓனா மாதிரி தான் அவன் இருப்பான். அவனை வந்து நடமாடும் சவக்குழிம்பாங்க. அவன் இருக்கிற வரைக்கும் சவங்கள் விழுந்துகிட்டே இருக்கு, நடமாடும் சவக்குழி. அவன் ஒரே ஒருத்தன் தான் மிச்சம் இருக்கான். அவன் ஏன் மிச்சம் இருக்கான்னா, மற்றவங்கெல்லாம் சண்டையில கலந்துக்கிட்டு ஒரு இடத்துல கொல்லப்பட்டாங்க. இவன் என்ன பண்றான்னா தன்னை பெண் பெண்கள் போல வேடம் போட்டு எல்லாமே கம்ப்ளீட்டா மூடிக்கிட்டு பெண்கள் போல சுத்திட்டு இருக்கான். அதனாலதான் இப்ப வரைக்கும் அவனையும் அவன் தம்பியை கொல்ல முடியல. ஆனா கண்டிப்பா நிச்சயமா அவனையும் கொன்றுவாங்க, கொஞ்ச நாள்ல கண்டிப்பா அவனை கொன்றுவாங்க.
இன்னும் வரும் நாட்கள்ல இப்பவே நடந்த தாக்குதல் மிக கொடூரமா இருக்கு. நீங்க புகைப்படங்கள்லாம் வரிசையா பார்த்தீங்கன்னா மிக பரிதாபமா இருக்கு. காசாவோட நிலைமை, இந்த பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நிலை, மக்களோட நிலை மிக பரிதாபமா இருக்கு. வரும் நாட்கள்ல மிக கொடூரமா இருக்கும். ஏன் அப்படின்னா அக்டோபர் ஏழு வரப்போகுது. இன்னும் ஒரு இருபது நாள்ல அக்டோபர் ஏழு வருது. முதலாம் ஆண்டு இஸ்ரேல் மேல தாக்குதல் நடந்த முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. அன்னைக்கு வந்து மக்கள் எல்லாம் திரும்ப ரிவைஸ் பண்ணுவாங்க, யார் யார் கொல்லப்பட்டாங்க, குழந்தைகள், பெண்கள்லாம் இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டாலும் நினைச்சு நினைவு கூறும்போது இந்த இஸ்ரேல் இராணுவத்துக்கு இன்னும் ஏகப்பட்ட வெறி வரும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் பயங்கரமா போய் அடிப்பாங்க. காசால தான் இருக்காங்க, இன்னும் மிக பயங்கரமா அடிப்பாங்க. இன்னொரு தப்பையுமே வந்து இந்த நடமாடும் சவக்குழி இந்த யாஹியா சின்வார் பண்ணா, பிடிச்சு வச்சிருந்த ஆறு பணைய கைதிகள்ல பணைய கைதிகளை கொன்னுட்டான். அவங்க வந்து இருந்த அந்த குகை, அந்த அடைச்சு வைக்கப்பட்ட அந்த குகையெல்லாம் இப்ப வந்து கைப்பற்றிருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து நிற்கவே முடியாது, எந்த வித காற்றோட்ட வசதியும் இல்லை. அங்க பெண்கள் ஆறு பேர்ல பெண்களும் இருந்தாங்க, ஆண்களும் இருந்தாங்க. எல்லாருமே சிறுநீர்கள் சிறுநீர் கழிச்சது பாட்டில் இருந்துச்சு. சிறுநீர் பாட்டில் அப்படியே இருக்கு. சிறுநீர் கழிச்ச பாட்டில் அங்கதான் இருக்கு. மலம் கழிக்க பக்கெட் கொடுத்துருக்காங்க, அதையும் அங்கதான் இருக்கு. சரியான உணவு கொடுக்கல. அங்க இருந்த ஒரு பெண் எடை போட்டு பார்க்கும்போது, கொல்லப்பட்ட பிறகு எடை போட்டு பார்க்கும்போது வெறும் முப்பத்தெட்டு கிலோ தான் இருக்காங்க. அறுபத்தி ஆறு கிலோ இருந்தவங்க பாதி குறைஞ்சிருக்காங்க சாப்பாடு இல்லாம. மிக கொடூரமான நிலைமையில சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அதை நம்ம வச்சு கழுத்தறுத்து அவங்கள வச்சு அவங்கள வந்து வீடியோ கடைசியா பேச வச்சு அதுக்கப்புறம் வந்து பக்கத்துல நின்று சுட்டிருக்காங்க. சுடும்போது சண்டையாயிருக்கு. அங்கிருந்து ஆண்கள் வந்து அந்த பெண்களை காப்பாத்துறதுக்கு அந்த பெண்களை கவசமா மறைச்சு நின்ன மாதிரி தான் பிணங்கள் கிடைச்சது. அவங்க எல்லாமே ஆறு பேருமே கொல்லப்பட்டாங்க. அந்த ரத்தங்கள்லாம் அந்த ஆறு பேர் சிந்திய ரத்தங்கள் அங்கே அப்படியே தோய்ந்திருக்கு. இஸ்ரேல் ராணுவம் அதை கைப்பற்றின பிறகு இப்போ வந்து உலக தலைவர்களை, பத்திரிகை நிருபர்களை, இஸ்ரேலில் வந்து இந்த இராணுவ தளபதிகளெல்லாம் கூட்டு போய் காமிச்சிருக்காங்க, அந்த எந்த அளவுக்கு அந்த மக்கள் கஷ்டப்படுத்தப்பட்டாங்கன்னு சொல்லி. அதனால இன்னும் பயங்கர கோபம் வரும். மிக பயங்கரமா இன்னும் வரும் நாட்களில் வந்து மிக பயங்கரமான தாக்குதல்கள் காசால் நடக்கும். இந்த முதலாம் மாத நினைவஞ்சலி இந்த ஆறு பணைய கைதிகளை பிடிச்சு கொண்டனால இன்னும் பயங்கரமா தாக்குதல் நடத்துவாங்க. இன்னும் வந்து ஒரு நூற்றுக்கு நூற்றி ஒரு பேர் அங்க இருக்காங்க தான் சொல்றாங்க. அது நூத்தி ஒரு பேர்ல வந்து முப்பத்தஞ்சு பேர் பிணங்கள்னு சொல்றாங்க, மிச்சம் வந்து உயிரோடு இருக்காங்க. அதுதான் அங்க பணைய கைதிகளோட நிலைமை. இந்த சண்டை எப்போ முடியும் அப்படின்னா இந்த யாஹியா சின்வாரை கண்டிப்பா கொல்லணும். கொன்னா மட்டுமே சண்டை முடியும். இப்ப இஸ்ரேல் வந்து ஒரு ஆஃபர், ஒரு சலுகை வந்து யாஹியா சின்வார் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருக்கிற நூத்தி ஒரு பேர் பிணங்கள் உயிரோடு இருக்கணும் எங்க கையில கொடுத்துரு, நீ உன் குடும்பம் ஆஹ் நீ கை காட்டுற எல்லாமே தப்பிச்சு போய்க்கலாம். காசை விட்டு நான் நீ வந்து எங்க போகணும்னு சொல்றியோ அங்க நாங்கள் அனுப்பிடுறோம். நீ இந்த மாதிரி பெண்கள் வேஷம் போட்டு ரொம்ப பரிதாபமா இருக்காது, எங்க வேணாலும் உன்னை இப்போ அனுப்பிடுறோம். உன்னுடைய குடும்பத்தையும் உன்னையும் நீ கை காட்டுற நபர்களை நீங்க காக்க கேட்குற பணம் எல்லாத்தையும் கொடுக்குறோம், நீ போயிரு, பிடிச்சு வச்சிருக்க பணைய கையில கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. அது கொடுத்த அந்த அக்ரிமெண்ட் ஒத்துக்கிட்டா சண்டை நிறுத்தத்துக்கு வரும். இல்லை அப்படின்னா அவனை கொன்ன பிறகு சண்டை நிறுத்தத்துக்கு வரும். ஏன்னா வந்து இப்போ அங்கே ஹமாஸ்னு ஒருத்தர் யாருமே இல்லை, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு தளபதி கொல்லப்பட்டான், ராஃபா சல்மான் சொல்லி. அவன் எழுதிய கடிதம் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு கையில் கிடைச்சிருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி எழுதிய கடிதம். அதில் அவன் ரொம்ப கெஞ்சி வந்து கடிதம் எழுதியிருக்கான். அவன் என்ன எழுதியிருக்கான்னா, ஐம்பது சதவீத ஹமாஸ் பயங்கரவாதிகள், சில மாசத்துக்கு முன்னால் எழுதின கடிதம், ஐம்பது சதவீதம் நம்மளுடைய சண்டை போடும் வீரர்கள் கொல்லப்பட்டாங்க, இருபத்தஞ்சு சதவீதம் மிக மோசமான காயம் இருக்காங்க, இப்ப காயப்பட்டாங்க, மிச்சம் இருக்க இருபத்தஞ்சு சதவீதம் வந்து சண்டை போடுற மனநிலைமையில இல்லை, எல்லாம் தப்பிச்சு ஓடுறாங்க, எல்லாம் பெண்கள் வேஷம் போட்டாங்க, என்னாலேயே கண்டுபிடிக்க முடியல, அதனால சண்டையை நிப்பாட்டுங்க, ஆயுதங்கள் எங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி மிக கெஞ்சலா இந்த நம்மாடும் சவக்குழி யாகிய சின்வாருக்கு தான் அவன் கடிதம் எழுதியிருந்தான். அந்த கடிதம் கிடைச்சிருக்கு. அந்த கடிதம் வந்து இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய புத்துணர்வு கொடுத்துருக்கு. ஓகே, சண்டை எப்போ நிற்கும் அப்படின்னா இந்த காசா மக்கள் அவங்களுடைய கருத்தை வச்சு சொல்லிடலாம். அடி உதவ மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். இந்த காசா மக்கள் தான் ஹமாஸுக்கு ஓட்டு போட்டவங்க. இஸ்ரேலிய மக்கள் கொல்லப்படும் போது ரோட்டில் நின்று சந்தோஷமா எட்டி குதிச்சு ஆர்ப்பரிச்சவங்க. இப்போ அதனுடைய விளைவை அடிச்ச பிறகு இப்பதான் உணர்ந்திருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு யார் இந்த திரும்ப இந்த காசாவை கட்டி கொடுக்க போறா, இதுவோ இடிச்சிட்டாங்களே அப்படிங்கும்போது ஐக்கிய நாடுகள் உலக நாடுகள் ஒன்னா சேர்ந்து தான் கட்டி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இவன் வந்து தீவிரவாதி பயங்கரவாதி ஆதரிப்பான், அப்புறம் அழிச்ச பிறகு நம்மளாம் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இனிமே அவன் சொல்றான், ஐக்கிய காசா மக்கள் ஐக்கிய நாடு சபைகள் தான் எங்களுக்கு இதை கட்டி கொடுக்க முடியும்னு இருக்காங்க. ஹமாஸ் வந்து கட்டி கொடுக்குன்னு சொல்லி வெறும் ஒரே ஒரு சதவீத காசா மக்கள் தான் நம்புறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஹமாஸ் அங்க வந்து ஒண்ணுமே இல்லாம புறக்கணிக்கப்பட்டிருக்கு. நீங்க யாருக்கு திரும்ப ஓட்டு போடுவீங்கன்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ஹமாஸுக்கு ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் மக்கள் நாங்க வந்து யாசர் அரபத் இந்த முகமது அப்பாஸ் ஆட்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு இருக்காங்க. வெறும் ஆறே அறுபது ஆறு ஆறு சதவீதம் தான் ஹமாஸ் வந்து திரும்ப ஆட்சிக்கு வந்து விரும்புறாங்க. இதுதான் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவுறதில்லைன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க, எப்ப வந்து இந்த சண்டை நிற்கும், உங்களுக்கு எப்போ வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னா, இன்னும் அல்ல மூன்று அல்ல மா நான்கு மாதங்கள்ல இந்த சண்டை நின்றும், ஹமாஸ்னு ஒருத்தனுமே மிச்சம் இருக்க மாட்டான், இந்த நடமாடும் சவக்குழி யாகியா சின்வாரும் மிச்சம் இருக்க மாட்டான், அந்த பச்சோந்தி மாதிரி இருக்கிறவன் மிச்சம் இருக்க மாட்டான், அதுக்கப்புறம் இந்த சண்டை நின்று எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லி இந்த காசா மக்கள் எதிர்பார்க்குறாங்க. என்னுடைய கணிப்பும் அப்படியே தெரியுது. ஒரு நாலு ஒரு அஞ்சு மாசத்துக்குள்ள எல்லாமே இந்த ஹமாஸ்ல மிச்சம் இருக்க எல்லா பேடிகள், இந்த பெண்கள் வேஷம் போட்டு சுத்திட்டு இருக்க பேடிகள் எல்லாத்தையும் கொல்லப்பட்ட பிறகு அந்த ஒரு நல்ல ஒரு புதிய ஆட்சி அங்க மலர்னு சொல்ற சொல்றாங்க. அதே வந்து இஸ்ரேலிய மக்கள்கிட்ட கேட்குறாங்க, நீ உங்களுக்கு எந்த ஆட்சி வேணும்னா, இஸ்ரேல் மக்களை வந்து புரிஞ்சுக்கவே மாட்டோம். ஒரு சின்ன இது மட்டும் சொல்லிடுறேன், நம்ம வந்து நம்ம ஆட்சிக்கு வந்து நரேந்திர மோடிஜிக்கு மெஜாரிட்டியா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்போம். அமெரிக்காலுமே ட்ரம்ப்புக்கு பைடனுக்கு அப்படிதான் நடக்குது. ஆனால் இஸ்ரேலை மட்டும், இஸ்ரேல வந்து கிணசத் அப்படிம்பாங்க. நம்ம இந்தியாவில் வந்து நாடாளுமன்றங்கிறோம், இஸ்ரேல கிணச கிணசத் அப்படிம்பாங்க. நூத்தி அறுபது சீட்டு ஜெயிக்கணும். அதில் வந்து யாருக்குமே மெஜாரிட்டியை வந்து இஸ்ரேலிய மக்கள் கடைசி ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா கொடுக்கறது இல்லை.
இருபது சீட்டு அந்த கட்சிக்கு பதினஞ்சு சீட்டு, இந்த கட்சிக்கு பத்து சீட்டு, இந்த கட்சிக்கு எட்டு சீட்டு சொல்லி பிரிச்சு பிரிச்சு கொடுத்து தான் எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கிறாங்க. எந்த கட்சிக்குமே மெஜாரிட்டி கிடைக்கல. கூட்டணி சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கணும். அதுல வந்து இப்ப அதுல கூட்டணி சேர்ந்தா பென்யமின் நெத்தன்யாகு இந்த அடிச்சு பட்டை கிளப்புறாரு பாத்தீங்களா, அவர் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்ப வந்து இஸ்ரேலிய மக்கள்கிட்ட வந்து இப்ப கருத்து கணிப்பு இன்னைக்கு தேர்தல் வச்சாலுமே இதே மாதிரிதான் இருபது சீட்டு முப்பது சீட்டு பதினஞ்சு சீட்டு பத்து சீட்டுனா ஜெயிக்கிற மாதிரி கருத்து கணிப்பு வருது. ஆனா பென்யமின் நெத்தன்யாகு வந்து ரெண்டாவது இடத்துக்கு தான் வராரு. முதல் இடத்துக்கு வந்து நப்தாலி பெனட் அப்படிங்கிறத தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. நப்தாலி பெனட் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கும், பென்யமின் நெத்தன்யாகு இவ்வளவு அடிக்கிறாரு, பயங்கரமா ஜெயிச்சு கொடுத்துருக்காருன்னா பென்யமின் நெத்தன்யாகு விட ஆயிரம் மடங்கு அடிக்கக்கூடியவர் தான் இந்த நப்தாலி பெனட். அதனால இந்த மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நெப்தாலி பெனட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க, இரண்டாவது தான் பென்யமின் நெத்தன்யாகு தேர்ந்தெடுக்கிறாங்க. இவரே இப்படி அடிக்கிறாருன்னா நப்தாலி பெனட்லாம் வந்து வேற மாதிரி இருக்கும். காசா, இந்த பாலஸ்தீனம், இந்த அரபுகளோட நிலைமை மிக பரிதாபமான நிலைமைக்கு போகும். இந்த நெப்தாலி பெனட்டை பத்தி சொல்லுவோம் அப்படின்னா, அக்டோபர் இவர் வந்து ஒரு கமாண்டோ, இஸ்ரேல் ராணுவத்துல வந்து அதிரடிப்படை கமாண்டோ வந்தவர். பென்யமின் நெத்தன்யாகும் கமாண்டோ தான். ரெண்டு பேருமே ஒரே ஒரு ஒரே ஒரு ஃபோர்ஸ்ல தான் கமாண்டோ வந்தவங்க. இன்னும் இவரை பத்தி சொல்லணும்னா, இவர் வந்து இஸ்ரேலிய பிரதம மந்திரியா ஒரு வருஷம் வந்திருக்காரு. நெப்தாலி பெனட் மிக சிறந்த பிரதம மந்திரி, மிகப்பெரிய கோடீஸ்வரர். இவருக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி வந்து உலகம் பூரா இருக்கு, மிகப்பெரிய கோடீஸ்வரர். இது எல்லாத்தையும் விட இவருடைய மகன் நெப்தாலி பெனட்டோட ஒரு மகன் கூட கமாண்டோவா இருக்காரு, இன்னொருத்தர் ராணுவத்தில் இருக்காரு, கமாண்டோவா இன்னொருத்தர் இருக்காரு. அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மேல தாக்குதல் அனுப்பிச்சு அக்டோபர் ஒன்பதாம் தேதி, அதாவது பிரதம மந்திரியா இருந்தவர் மிகப்பெரிய உலக கோடீஸ்வரர் இராணுவத்துல போய் திரும்ப சேர்ந்துட்டார். காசாக்கு போயிட்டார் சண்டைக்கு. நெப்தாலி பெனட் ஆயுதங்களை எடுத்துட்டு மிஷின்களை எடுத்து போயிட்டார். இராணுவ வீரர்கள் கூட இருந்து சண்டை போட்டு ஏகப்பட்ட ஹமாஸ் பயங்கர பயங்கரவாதிகளை கொன்னார். அந்த அளவுக்கு நாட்டுப்பற்று மிக்கவர், பிரதமராக இருந்தவர், மிக உலக மிக உலகத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஆனாலுமே அக்டோபர் ஏழாம் தேதி அந்த மக்கள் மேல தாக்குதல் ஒரே நாள் கேப்ல அக்டோபர் ஒன்பதுல அங்க போய் களத்தில் நின்று சண்டை போட்டவர். அவரைத்தான் வந்து திரும்ப வந்து நாங்கள் பிரதமராக தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி அதிகமான யூத மக்கள் விரும்புறாங்க. ஆனா நமக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம வந்து மெஜாரிட்டியா ஓட்டு போட்டு ஒரு கட்சியை கொண்டு வரோம், அவங்க அப்படி கொண்டு வரதே இல்லை. சரியா தவறான்னு சொல்லி நீங்களே யோசித்து பாருங்க. அனைத்து கட்சிகளுக்குமே இருபது சீட்டு பத்து சீட்டு தான் கொடுக்குறாங்க. அவங்க ஒன்னா சேர்ந்து கூட்டணி சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கிறாங்க. நன்றிகள்.